2017 உலக ஒலிப்பதிவு விருதுக்கு இசைப்புயல் A.R. ரஹ்மானின் பெயர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. உலக ஒலிப்பதிவு விருதிற்கு A.R. Rahman பெயர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. வைஸ் ராய் ஹவுஸ் என்ற ஆங்கில படத்திற்கு ரஹ்மான் இசையமைத்துள்ளார். குறித்த ஆங்கில படம் இந்தியாவில் 47 என்ற தலைப்பில் ஆகஸ்ட் மாதம் வெளியாக உள்ளது. இந்த படத்திற்கு சிறப்பாக ஒலிப்பதிவு செய்ததற்காக பொதுமக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் ரஹ்மான் பெயரும் உலக ஒலிப்பதிவு விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் உலக ஒலிப்பதிவு விருதிற்கு A.R. Rahman பெயர் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இந்த சினிமா தொடர்பான செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். எமது நிகழ்ச்சிகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்தும் நாளாந்தம் பார்வையிடுவதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.